காலை பொழுதில் சூரிய உதயத்திற்கு பின் விளக்கேற்றினால் பயனில்லை என்று சொல்கிறார்களே, உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல இதுக்கான தாத்பரியம் என்ன? காலை பொழுதிலே விளக்கேற்ற வேண்டும், அதுவும் சூரிய உதயத்திற்கு முன்னதாக விளக்கேற்ற வேண்டும் சொன்னா இல்லையா, அதனுடைய தாத்பரியம் என்னங்கிறத புரிஞ்சுண்டா இந்த கேள்வியிலே நமக்கு குழப்பம் என்பதே வராது. அதாவது விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது காலை பொழுது மாத்திரமில்லை, காலை மாலை இரு வேளையுமே விளக்கேற்ற வேண்டும். ஊருக்கு முன்னதாகவே விளக்கேற்றி விட வேண்டும் சொல்றா. அதாவது எப்படின்னு சொன்னா, அந்த சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் அதே மாதிரி மாலை பொழுதிலே சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் ஏற்றி விடவும் சொல்றார். ரெண்டு வேளையிலுமே பார்த்தோம்னா அந்த சூரிய உதயத்திற்கு முன்னதாகவும் மாலை பொழுதிலும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் விளக்கேற்றி விட வேண்டும் அப்படிங்கிறத அதற்கான பெரியவர்கள்லாம் சொல்லக்கூடிய, வலியுறுத்தி சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது.